புவனகிரியில் பாமக பொதுக்குழு கூட்டம்.
இப்ப நம்ம நிர்வாகிகள்லாம் பேசுறப்போ நம்ம கூட்டணி கிட்ட இவ்வளவு கேட்கணும், இவ்வளவு கேட்கணும், அந்த வார்த்தை கேட்கறதே எனக்கு மன- மனசுல வரல எனக்கு.
புவனகிரியில் பாமக நகர பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. வன்னியர்களுக்கு பதினைந்து சதவீதம் இடஒதுக்கீடு, வெள்ளாற்று தடுப்பணை மற்றும் தீயணைப்பு நிலையம் அமைக்க வேண்டுமென அரசுக்கு முக்கிய கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. செய்தியாளர் சக்திவேல்.
மக்களுக்காக இதுவரை போராடி தான் இருக்கிறோம். இதுவரை நம்முடைய சமூக நீதி இயக்கம் வந்து ஓரளவு எட்டப்பட்டிருக்கு. அரசு அதிகாரத்தில் அமைச்சரவையில் கிடைக்கப்பட்ட வாய்ப்பை பயன்படுத்தி பல்வேறு திட்டங்களை சாதிச்சிருக்கோம். ஆனா ஒட்டுமொத்த நாம் எதை நோக்கி பயணிக்கிறோமோ அந்த தமிழ்நாட்டுடைய அதிகாரம் என்பது நாம் இன்னும் அடையவில்லை. அதுக்கு தான் நம்ம வந்து தொடர்ந்து போராடுறோம். அது நெருங்கி வர காலகட்டத்தில் இன்னைக்கு சதியாருடைய சூழ்ச்சி, எதிரிகளும் துரோகிகளும் சேர்ந்து கொண்டு நம்மளுடைய அது இன்னும் நம்முடைய காலம் கடக்கிறாங்க, பின்னோக்கி போறாங்க. நம்ம இலக்கை அடையாம பின்னோக்கி கொண்டு போறாங்க. அதுக்கு தான் நம்ம வந்து மருத்துவர் சின்னையா அவர்கள் இதெல்லாம் முறியடிக்க வேண்டும் என்பதற்காக இந்த போன்ற தேர்தல் பணிக்குழு கூட்டத்தை முன்கூட்டியே ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன இப்ப முதல் கட்டமா நம்ம பேரூராட்சியில பதினெட்டு வார்டு பத்தொன்பது பூத்து, அதை ஒட்டுமொத்தமா பேரூராட்சி நிர்வாகத்தில் வசிக்கிறவங்க, அந்த இயக்கத்தில் பணியாற்றுறவங்க அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்தது இப்ப நாற்பத்தி ஏழு பொறுப்பாளர் இருக்காங்க. இப்ப நாற்பத்தி ஏழு பொறுப்பாளர்ல பேரூர் தலைவர் செயலாளர் இருக்காங்க. இப்ப வேற யாரும் பொறுப்பாளர் இருக்காங்க? துணைத் தலைவர், துணை செயலாளர்.